நான் ஆசை கொண்டேனே தோழி, என் ஐவர் வந்து பேசவும் காணேனே. அடி மோசங்கள் வந்தாதே என் பாசங்கள்,
ரெண்டாதே பாசங்கள் வெறுத்திட.
மோசங்கள் வந்தாதே என் பாசங்கள் வெறுத்தீட. மாசில்லாத ஐவர் ஐவர் வர காணே. கேளாய் மோகநாயகம், மனதிலே ஆசையாகப்பட்டது கொண்டிருந்தேன்.
சொல்லுமா. கொண்டு
அந்த காளையன் என்று சொல்லக்கூடிய அந்த அழகரை வணக்க வேண்டும் என்று எனக்கு மோசங்கள் வந்ததம்மா.
என்று
நான் வைத்த என் பாசங்கள் எல்லாம் வெறுத்திட ஐவர் ஆச்சாக்கள் வரவும் காணேன்.
வெறுத்திடம் காணம்.
இது எப்படி இருக்கிறது தெரியுமா அம்மா?
எப்படி
என் தலை விதியோ இந்த ஐவர் நாளில் இகழ்ந்திடும் மதியோ. ஐயா தந்தை செய்த சபாதம் அது எந்த விதம் முடியும்? இதற்கென்ன செய்கிறேன் நீ பூமையாலே கண்ணே. ஏழாய் மோகநாயகா,
சொல்லுமா?
பாவியாகி விளங்கி வரக்கூடிய பிரம்ம தேவி என் எழுதிய எழுத்து யாராலும் மாற்ற முடியாது.
முடியாது.
அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பிலே நான் பெண் பிறந்து துரோபதை பாஞ்சாலி ஏகஜனனி என்று பெயர் நாமத்தை எடுத்து ஐவராட்சாக்களில் ஒருவரை மணக்க வேண்டும் என்று விதியாகப்பட்டது எழுதியிருக்கக்கூடிய தருணம்.
ஆமாம். ஆ ஆ
பாவியாகி விளங்கி வரக்கூடிய பிரம்மதேவனாகப்பட்டவன் இப்பேற்பட்ட சுயவர வேள்வியை எடுத்து என் மனதில் வைத்த ஆசையில் அது நிராசையாக ஆகும்படியாகவும் என் தந்தையார் வைத்த சபதமாகப்பட்டது பாழாக போகும்படியாகவும் அவன் எழுதினானோ என் தோழி.
ம் ஆமா. ம் ஆ
ஏழாய் மோகநாயகா,
சொல்லுமா.
என்னடி வீதி இது, என்னடி சதி? தெய்வத்திற்கே இப்பேற்பட்ட சோதனை என்றால் இந்த மானிட ஜென்மங்களுக்கு எப்பேற்பட்ட சோதனை வருமோ இறைவா. அதனால அப்பா கிட்ட போய் இந்த சமாச்சாரத்தை சொல்லணும்.
சொல்லுமா. நடுமா நடுமா போலாம், அப்பா கிட்ட போலாம்.
அப்பா அப்பா அப்பா, ஐயனே ஓயாக
ஏ தாம் தத்த கொடுத்த
தேனா அப்பா ஐவர் வார காணேன் எனப்பா. அப்பா பையரவ கொடிய
பாவி அவன் கை
அப்பா பாவி எந்த துரியோதன அப்பா கையினில நெருப்பை கொண்டு அப்பா கரங்களித்தான் பாவி.
கையில் நெருப்பை கொண்டு அவன் கரங்களில் துரிய
கேளுங்களப்பா, உலகில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தந்தையே, பாவியாய் விளங்கி வரக்கூடிய துரியோதனன் கையினிலே நெருப்பை கொண்டு பஞ்சவர்கள் என்று சொல்லக்கூடிய உலகம் போற்றும் உத்தமர்கள் அவர்கள் இந்த சுயவர வேள்வியிலே கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு அரைக்கு நாள் மாலையை கட்டி இவர் ஆட்சாக்களோட தாய் குந்தமாதேவியை குடிபோக செய்து நெருப்பிட்டு கொள்கிறானப்பா.
ஆமா ஆமா ஆஹா உண்மைதானம்மா. ஆ
ஐவர் வரை கிடையாது. அவர்களுக்கென்று ஏற்படுத்திய சிம்மாதனமாகப்பட்டது அது
கர்ண பார் முளைக்கு
காலியாகுது.
காலியாக இருக்கிறதப்பா.
ஆ
அப்பா கறந்த பால் மூளைக்கேறுமா அப்பா வருத்த சன்னல் விளையும் மோதா.
கருத்த அந்த கருத்த சன்னல் முளைத்திடுமோ?
கேளுங்களப்பா, ஒரு பசுவினுடைய மாட்டில் இருந்து பாலாகப்பட்டதை கறந்துவேன் உண்டானால் கறந்த வைத்த உடனே பாலாகப்பட்டது
ஆமா ஆமா
திருப்பி
முளைக்கேறுமா தந்தையே? அது தயிராகுமா?
ஆகாதம்மா. பாலு கறந்தது கறந்ததுதான், மீண்டும் முளைக்கிறேன்னு சொன்னா ஆகாத காரியமா?
திருப்பி முளைக்கிறாது.
ஆகாது.
ஆமா.
ஒரு வருத்த சன்னல் ஆகப்பட்டதை நிலத்திலே சென்று சேற்றிலே பாய்ச்சியதேன் உண்டானால் வருத்த சன்னல் விளையுமாப்பா?
ஆ ஆ இல்லம்மா, வருத்தது எப்பயுமே முளைக்காதம்மா.
அதே போல என் ஐவர் வந்து வருவது எப்போ?
ஆ
இந்த நங்கையே மானம் மூடிப்பா.
கேளுங்களப்பா, ஐவராட்சாக்கள் வருவது எப்போ?
கிடையாது.
இந்த நங்கையை மணமுடிப்பது எப்போ?
சுயம்பர வேள்வி.
அப்பா, நாட்டிலே இருந்ததானால் நலமுடன் சேதி அறிந்திருப்பார் அப்பா.
ஆ, உண்மைதான்மா.
ஒருவேளை காட்டிலே இருந்திருந்தால் இந்த நங்கையை மணமுடிக்கக்கூடிய காரணத்தை அவர் அறிந்திருக்க மாட்டார்.
மாட்டார்கள்.
அதனால சுயவர வேள்வியை நிறுத்துங்கள்.
ஆ, வேண்டாமா.
வந்த நாட்டு அரசர்களை அனுப்புங்கள்.
எங்கடா பின்ன பின்ன வலிடா மாமனா என்னடா பின்ன வலி பின்ன வளைச்சா பொண்ணு பின்ன
வலிச்சர்றியா? வலிச்சர்றியா பொண்ணு கூட மாமா.
டேய்
வலிக்குன்னா
ஏய் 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 வில்லை வில்லை என்ன சொல்லுங்களேன், வில்லை வளைக்கக்கூடியவருக்கு
வில்லை வளை யார் வில்லை வளைக்கின்றார்களோ, யார் திறமையோடு அந்த வில்லை வளைக்கின்றார்களோ, வில்லை வளைப்பவர்க்கு என் மகள் பாஞ்சாலியை மணமுடித்து தருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ மன்னா பாஞ்சால மன்னா, யார் ஒருவர் வளைக்கின்றாரோ அவர்களுக்கு பெண்ணை தருகிறேன் தருகிறேன் என்று சொல்கிறாயே.
ஆ, ஆமா,
பலப்படுத்த வீரர்கள் நான் வளைச்சிட்டா பொண்ணு எனக்கு தானே.
கண்டிப்பா.
நிபந்தனை ஏதாவது உண்டு? அதை சொல்ல முதல்ல நிபந்தனை சொன்னா தானே தெரியும்.
நிருப நிருப நிருபத்திலே இல்லையா?
நிருபத்தில் இருக்கக்கூடியது ஒருத்தன் படிச்சுமா இருக்கும், ஒருத்தன் படிக்காதவன் இருப்பான்.
படிக்காத.
படி இரு படிச்சவன் தான் இருக்கிறான் ஒரு இடத்துல, படிக்காதவன் எத்தனையோ பேர் இருக்கும். அத்தனை பேர் அறியும்படியாக, அனைத்து பேர்களுக்கும் தெரியும்படியாகவே அது இரு இருப்பா. நிருபத்தை வந்தவர்களுக்கு மட்டும்தான் நிருபத்தில் உள்ளது தெரியும். இதை மனங்கும் ஏதாவது.